காமெடி நடிகர். என் எஸ் கிருஷ்ணனுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிராக சமூக, ஆனால் அவர் என்ன சொல்றார், நான் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவன், ஆனால் மூட நம்பிக்கை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறார்.
விவேக்கும் வடிவேலுக்கும் எப்படி சார் இருந்தது? நடுவில் ரெண்டு பேருக்கு ச- சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு.
விவேக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் கொடுப்பார். அவருடைய
இப்போ வந்து vivek பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். சமீபத்தில் விவேக்கோடைய மகளுடைய திருமணம், அதில் பெரிய யாருமே பார்க்கலையே சார் அவர். நம்ம
இல்லை, அது பெரிய ஒரு வருத்தமான விஷயம். அதாவது vivek வந்து எத்தனையோ பேருக்கு உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. சக நடிகர்கள் சின்ன சின்ன நடிகராக இருந்தால் கூட அவர்களை வந்து சமமாக நடத்தக்கூடிய ஒரு நடிகர், மனிதாபிமானம் மிக்க ஒரு மனிதர், படித்தவர், ஒரு காமெடி நடிகரை தாண்டி நிறைய அவருக்கு திறமையில் உள்ள ஒரு நடிகர். அவர் குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு திருமணம் வந்து அவர் அவர் முதல் திருமணம் அவர் அப்பா இல்லாமல் நடந்திருக்கு அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது. திரைப்படங்கள் யாரும் பெருசாக கலந்துக்கல. ஒருவேளை அந்த குடும்பமே அதை சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சிருக்காங்களான்னு தோணுது. ஏன்னா அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் போய் பத்திரிக்கை கொடுத்துருந்தா யார் வந்திருப்பாங்க? சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்திருப்பாங்க. நீங்கள் அவரோட விவேக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பல நடிகர்கள் இருக்காங்க, vivek கூட நடித்த நடிகர்கள் பல நடிகர்கள் இருக்காங்க. அப்பா அங்கே இல்லை, vivek இல்லை அப்படிங்கிற போது அந்த எண்ணோட அந்த கண்ணோட்டத்தை கூட நிறைய நடிகர்கள் உள்ளே வந்து நின்றுப்பாங்க. ஆனால் அவங்க சிம்பிளாக பண்ணணும், அவர் வீட்லேயே வச்சு சிம்பிளாக பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே அந்த இடத்துல vivek அவர்களுடைய இழப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்பட்டது அந்த திருமணத்தில்.
அவங்க வந்து ஏதோ மரக்கன்றுலாம் நட்டாங்கன்னாங்க, அப்படியா உண்மையா சார்? அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றிட்டாங்க மகள் அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ vivek அவர்கள் வந்து அந்த ஒரு லட்சம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சுருந்தாங்க, ஒரு கோடிங்கிற ஒரு டார்கெட் வச்சுருந்தாங்க. அதை பாதியிலே முடிக்கிறதுக்குள்ளே தான் இறந்து போனார். தொடர்ந்து இப்போ அவருடைய அந்த விவேக்கினுடைய அந்த மன்றத்து நிர்வாகிகள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, வெல்விஷர்ஸ்லாம் தொடர்ந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கங்கே அங்கங்கே அந்த மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. வெளியாட்களே பண்ணுறப்ப அவங்க குடும்பத்து ஆட்கள் பண்ணாமலாம் இருப்பாங்க. அதனால தொடர்ந்து பெண் பெண்கள் தான் அவருக்கு, பெண் குழந்தை தான், ரெண்டு குழந்தை, அந்த குழந்தைகள் அதை எடுத்து செய்வாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த தெருவுக்கு அவருடைய பேர் வைக்கணும்னு சொன்னாங்களே, அது சாத்தியமாச்சா சார்? அது
இல்லை, வைக்கணும். ஏன்னா ஒரு வெறும் காமெடி நடிகர் மட்டும் கிடையாது vivek. அதாவது காமெடியில் சமூக நீதியை பேசின ஒரு காமெடி நடிகர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிராக சமூக, ஆனால் அவர் என்ன சொல்றார், நான் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவன், ஆனால் மூட நம்பிக்கை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறார். இதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்கு இருந்தாலே அவன் மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக தான் இருக்க முடியும். ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அதே நேரத்தில் மூட நம்பிக்கை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறார். அதை படத்துலையும் ப்ரொமோட் பண்றாரு. ஒரு மைல்கல்ல காமிச்சிருக்கான் பாரு, எப்பா இந்த ஊருக்கு போகிற மைல்கல்றா, இங்கே ஒரு சிலையை வச்சு சாமியை கும்பிட்றாதீங்க அப்படிம்பாரு. அப்புறம் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு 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 ஒடுக்கப்பட்ட பையனுடைய குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகும், இந்த குழந்தையெல்லாம் படிச்சு என்ன செய்ய போற அப்படின்னு, நீ படிச்சு என்ன செய்ய போறன்னு ஒரு ஒரு பிராமணராக இருந்து அங்கே கேள்வி கேட்குற மாதிரியான காட்சிகள் நடிப்பார். இந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனைகளை, முற்போக்கு கருத்துக்களை தன்னுடைய காமெடியாவே சினிமாவில் சொல்லக்கூடிய விஷயம் அது வந்து எல்லாருக்கும் போய் சேரும்.
உங்களை எல்லாம் திருத்த முடியாது, எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாதும்பாரு. இந்த மாதிரியான விஷயங்களை சமூக திருத்த கருத்துக்களை திரைப்படத்தில் பதிவு பண்ண ஒரு கலைஞர். அவருக்கு அந்த தெருவில் அவர் பேர் வைக்கிறதுல உண்மையை பொருத்தமான ஒரு விஷயமாக தான் பார்க்கணும்.
விவேக்கும் வடிவேலுக்கும் எப்படி சார் இருந்தது? நடுவில் ரெண்டு பேருக்கு சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே.
இல்லை இல்லை ரெண்டு பேருமே சண்டை போடுறதுக்குலாம் அந்த அந்த காலத்தில் நேரமே இல்லை அவங்களுக்கு. விவேக் ஒரு பக்கம் பயங்கர பிஸியாக இருக்காரு, ஒரு பக்கம் வடிவேலு. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு டைம் கால் ஷீட் நடிச்சிருந்தாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு கா morning nine to six six to டூன்னு சொல்லிட்டு நைட்டு ரெண்டு பேருமே பயங்கர பிஸியாக இருந்தாங்க. வடிவேலு ஒரு பக்கம் பிஸியாக இருக்காரு, விவேக் ஒரு பக்கம் பி பிஸியாக இருக்காரு. அவங்க சண்டை போடுறதுக்கெல்லாம் அவங்க அந்த காலத்தில் நேரமே இல்லை, அதை பற்றி யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை.
ம் ஏன்னா காம்போவாக நடிச்சிட்டு இருந்தாங்க, திடீர்னு தனித்தனியாக போயிட்டாங்களே தான்.
தனித்தனியாக போயிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே தனியாக அவங்களுக்கு ஒரு ட்ராக் வச்சிருந்தாங்க இல்லையா.
ம்
விவேக் ஒரு ட்ராக்ல பிஸியாக போயிட்டு இருக்காரு, ஒரு மாதிரி ஒரு ஹை கிளாஸ் ஆடியன்ஸ் எலைட் பீப்புள்ஸ்லாம் விவேக் கட் பண்ணிட்டாரு, பிஎன்சி ஆடியன்ஸ் அப்புறம் வடிவேல் கட் பண்ணிட்டாரு. ரெண்டு பேருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அவங்க சண்டை போடுறதுக்கோ இந்த மாதிரி போட்டி போடுறதுக்கோ அந்த நேரங்கள் ரெண்டு பேருக்குமே நேரம் இல்லை சொல்லப்போனால்.
படிக்காதவன் படத்தில் கூட ஃபஸ்ட்டு வடிவேலு பண்ண கேரக்டரில் விவேக் பண்ணாருன்றது பெரிய சர்ச்சையாச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள்.
ஆமாம், அந்த டேரக்டரை அதை பற்றி பேசினார். முதல்ல அவர் தான் அப்ரோச் பண்ணோம், டேட் இல்லாத போனதுனால தான் அம்மா மாற்றி போட்டோம் அப்படின்றத சொன்னாங்க. அதாவது சொன்னேன் ஏற்கனவே ரெண்டு பேருமே அந்த நேரங்களில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் டேட் கிடைக்கிறதே அந்த நேரங்களில் பெரியது. அப்போ விவேக் கொஞ்சம் ஹீரோவாகவும் நடிச்சார் அந்த அந்த காலகட்டங்களில் ஒரு சில படங்கள் ஹீரோவாகவும் நடிச்சிருந்தார். அதனால ரெண்டு பேருமே பிஸியாக இருந்தாங்க. அவங்களோட எந்த விதமான போட்டியும் கிடையாது. ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பொது மேடைகளில் சரி, சில பத்திரிகை சந்திப்பு ரொம்ப கேஷுவலாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கோம் நான் நிறைய நிறைய நேரங்களில். அதனால் அவங்களுக்கும் அந்த மாதிரியான போட்டிகள்லாம் இருந்ததில்லை.
ஏன்னா அந்த படிக்காதவன் படத்தில் ஃபஸ்ட்டு வடிவேலு வந்து என்ன டைலாக் சொன்னாலும் அவர் வேற மாதிரி ஒரு டைலாக் சொல்கிற மாதிரி சொன்னாங்க. தனுஷை கூட வந்து வாப்போன்னு பேசினதாகவும் இதனால தான் அவரை மாற்றிட்டு இவரை ரீப்ளேஸ் பண்ணாங்க விவேக் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா சார் அது?
ஐயோ, அதெல்லாம் தனுஷ் வந்து வடிவேலோடைய மிகப்பெரிய ரசிகர். அதனால் வந்து அப்படி வடிவேல் வந்து அந்த மாதிரியான இதில் நடந்திருக்க மாட்டார். டேட் இஷ்யூ தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போ பயங்கர பிஸியாக இருந்தார் வடிவேல். அந்த டேட் இஷ்யூனால தான் வெளியில் வந்தாங்க. இந்த இந்த ரூமர்லாம் ஒரு பெரிய விஷயமாலாம் பரப்பப்பட்டது தான். வடிவேலை காலி பண்ணக்கூடிய வேலையை செஞ்சாங்க சினிமாவில் ஒரு ஒரு குரூப்பு. அது அந்த வேலைகளில் இதுவும் ஒன்று.
விவேக்கோட கடைசியாக நிறைவேறல அப்படின்ற மாதிரி அவரே வருத்தப்பட்டார். ஒரு படமாவது நான் ஹீரோவாக நடித்து வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
இல்லை, நிறைய ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. ஹீரோவாக நடித்து ஒரு பெரிய வெற்றி படமாக ஆகணும்னு நினச்சிருந்தார். அதாவது ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு படமாக பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டார். அது கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போயிடுச்சு.
கடைசியாக நடித்த வெள்ளை பூக்கள் படம் கூட விமர்சன ரீதியாக எல்லாரும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னாங்க. ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு போகலை இல்லையா?
இல்லை, அதுக்கு முன்னாடி படம் ஒரு படம் பண்ணார், அந்த படமும் நல்லா பேசப்பட்ட படமாக தான் இருந்துச்சு. இப்போ அடுத்து இந்த காமெடியை தாண்டி கொஞ்சம் கேரக்டர் ரோலில் அந்த நம்ம சீரியஸான அப்பாவா நடிச்சிருந்தாங்க.
சீரியஸாக நடிக்கிறோம்.
ஹிப்ஹாப் ஆதி படம் ஒன்று, அதில் அப்பாவா பண்ணியிருப்பார். அதில் அந்த படத்தில் பேசக்கூடிய டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும், ஒரு மாதிரி அட்வைஸாக இருக்கும், அது மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு வந்தார். அவர் நல்லா ஒரு பிளானடாக இருந்தார். நம்ம காமெடி நடிகராக ஒரு காலம் வரைக்கும் நடிச்சிருந்தோம். அது ஒரு வயசுக்கு மேலே காமெடி நடிகராக தொடர முடியாது. நாகேஷ் அதான் பண்ணார், காமெடி நடிகர் நடிச்சிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறுறாரு. அப்பா அப்பா கேரக்டர், இந்த மாதிரி ஒரு வில்லன், அந்த மாதிரியான ஆர்டிஸ்டாக மாறினார். அதே வேலையை vivek பண்ணார். ஒரு காமெடியாக இருந்தார், அதுக்கு பிறகு அப்பா கேரக்டர், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருந்தார். இருந்ததுனா தன்னை இடத்த ஒன்றும் ஸ்ட்ராங்காக தான் வச்சிருந்திருப்பார். அது துரதிருஷ்டவசமாக மறைஞ்சிட்டார்.
We- Vivek பற்றி நீங்கள் தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயம்?
விவேக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியம் முக்கியத்துவம் கொடுப்பார். அவருடைய அவருடைய வேலை பார்த்த இடத்துல, அதாவது அவருக்கு செக்ரட்டரியேட்டில் வேலை பார்த்தாரு. அப்போ என்ன பண்ணுவார்னா, டி நகரில் அவருடைய நண்பர் ஒருத்தர் tamil வாத்தியாராக இருக்கிறார். அங்கேருந்து இவரை பார்க்க வருவார் vivek. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்கப்ப அதே மாதிரி அங்கே வந்து உட்காந்து அந்த நண்பர்களோட இவனு விடிய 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 உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டிரைவர் ஒருத்தர் இருந்தார், விவேகனுடைய நம்ம கவர்மெண்ட் டிரைவராக இருந்தார். இப்போ vivek படத்தை சின்ன சின்ன கேரக்டராக பண்ணியிருப்பார். vivek மன்றத்தினுடைய நிர்வாகியாக இருந்தார். வீரபாண்டியன் நினைக்கிறேன் அவர் பேர், அதி வீரபாண்டியன் ஒரு பேர். இவங்க எல்லாம் ஆச்சுன்னா ஈவினிங் நேரத்தில் ஆச்சுன்னா அந்த டி நகரில் இந்த tamil வாத்தியாருடைய அந்த ரூமில் உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காமெடி, கதைகள், சினிமா, இலக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் உயரத்துக்கு ரொம்ப உயரத்துக்கு vivek போனாலும் கூட அந்த பழைய நண்பர்களை தொடர்புல வச்சுட்டே இருந்தார். அடிக்கடி மீ மீட் பண்ணுவார், பேசுவார். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அந்த நண்பர்களுடைய ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகர்.